கௌதம புத்தர் அமைதியின் பாதை. கௌதம புத்தர் உலகிற்கு அமைதியும் கருணையும் போதித்த மகான். அவரின் வாழ்க்கை மனித மனத்தின் துன்பத்திற்கு விடை தேடிய ஒரு பயணம். கிமு 563ஆம் ஆண்டு கபிலவஸ்துவில் அரச குடும்பத்தில் சித்தார்த்தராக பிறந்தார். அனைத்து சுகங்களும் இருந்தாலும் மனித வாழ்க்கையின் துன்பம் அவரை கலங்க வைத்தது. ஒரு இரவில் மனைவி, குழந்தை, அரச வாழ்க்கை அனைத்தையும் விட்டு உண்மையை தேடி காட்டிற்குள் புறப்பட்டார். பல ஆண்டுகள் தவம் செய்த பின் போத்கயாவில் அத்தி மரத்தடியில் அவருக்கு ஞானம் கிடைத்தது. அதன்பின் அவர் புத்தர் ஆனார். துன்பத்தின் காரணம் ஆசை. அதிலிருந்து விடுதலை பெற அஷ்டாங்க மார்க்கம் என்ற வழியை போதித்தார். கருணை, அஹிம்சை, அமைதி இவையே அவரது உபதேசம். புத்தர் மறைந்தாலும் அவரின் போதனைகள் இன்று கூட உலகம் முழுவதும் மனிதர்களுக்கு வழிகாட்டுகின்றன. புத்தர் ஒரு மனிதர் அல்ல, ஒரு வாழ்க்கை முறை.